இதுதான் நம்ம நாட்டினுடைய தேசிய மரம், ஆல் அல்லது ஆலமரம். இதுல நிறைய விழுதுகள் இருக்கும். சின்ன வயசுல எங்க ஊர் குண்டு கிணத்து பக்கத்துல இருந்த ஆலமரத்தில் உள்ள விழுதை பிடிச்சி தொங்கி விளையாடினதை நினைச்சா இப்பவும் சந்தோஷமா இருக்கு. இந்த மரம் தான் மனிதனுக்கு தேவையான ஆக்சிஜனை நிரம்ப கொடுக்கக்கூடிய ஒரு மரம். உடல் ஆரோக்கியத்தை விட கடவுள் பக்தியை அதிமுக்கியம் அப்படின்னு நினைக்கிற பரம்பரையில நாம வந்ததுனால நம்ம பெரியவங்க கோயிலை ஆலமரத்துக்கு அடியில கொண்டு போய் வச்சாங்க. கடவுளை கும்பிடுற வர்றவங்க கடவுளின் ஆசையோடு கூட ஆக்சிஜனையும் பெற்று பெருவாழ்வு வாழட்டும் அப்படிங்கிற நல்ல எண்ணம் தான் அதுக்கு காரணம். அதனால இது ரொம்பவும் புனிதமான மரம் அப்படின்னு பேர் வாங்கிட்டு, ஆல் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் சுற்றம் சூழ்ந்து வாழையடி வாழையென 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு திருமணங்கள்ல மணமக்களை வாழ்த்தும் போது பெரியவங்க இப்படி கூறிதான் ஆசி கூறுவாங்க. இந்த ஆலமரத்தினுடைய பால் வந்து மூல நோயை குணமாக்கக்கூடியது. இந்த ஆலம் பழத்தை காய வச்சு நன்கு அரைச்சி அதை பாலோடு கலந்து நம்ம குடித்தோம் அப்படின்னா உயிர் அணுக்கள் அதிகரிக்கும். ஞாபக மறதியில் அல்லல் படுறவங்க இதை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஞாபக சக்தி அதிகரிக்கும், உடல் கட்டுக்கோப்பா இருக்கும். ஆலும் வேலும் பல்லுக்குறுதி அப்படி சொல்லியிருக்காங்க. இந்த பல்வலி உள்ளவங்க ஆலம் மொட்டை வாயில அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா பல்வலி குணமாயிரும். எத்தனை நன்மை தரக்கூடிய இந்த ஆலமரத்தை நாம நட்டு வச்சு வளர்த்து வந்தோம் அப்படின்னா ஆக்சிஜன், ஓசோன் எல்லாம் முழுமையாக நமக்கு கிடைக்கும். நம்முடைய ஊர்கள்லையோ தெருவுலையோ ஒரு ஆலமரத்தை வளர்த்து வந்தா அந்த தெருவே அந்த ஊரே குளுமையா ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். நமக்கும் மனதிற்கு ஒரு நல்ல அமைதி கிடைக்கும். இத்தனை பயனுள்ள ஆலமரமாகிய இந்த தேசிய மரத்தை பாதுகாக்கலாமே.